வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தமிழ் தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணத்தை தொடங்க போகிறாரு. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே பலமாக நடந்துகிட்டு இருக்குது, வேறு லெவலில் நடந்துட்டு இருக்குது. ஸோ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா அவர் சுற்றுப்பயணம் குறித்த தேதி வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்தாக இருக்குமா செவன்டீன்த்தாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து களத்தை வந்து எந்த இடத்துலேருந்து சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்குறாங்க. ஸோ அது முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெல்டா மாவட்டங்கள்லேருந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியை சூஸ் பண்ணுறதாகவும் வந்து ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறாருங்கிறது பயங்கர வெயிட்டிங்காக இருக்குது. ஸோ இதை சூஸ் பண்ணுறது கூட இந்த இடத்த சூஸ் பண்ணுறது கூட சில காரணங்கள் இருக்கலாம். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை, விக்கிரவாண்டி, கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஏரியாவெல்லாம் கவர் பண்ணுறாரு தளபதி அவர்கள். ஸோ அதனால் திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கலாமா, சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கலாமா, மக்களை வந்து நேரடியாக சந்திக்கிற களம் வந்து திருச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. ஸோ டெல்டா மாவட்டங்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருச்சிங்கிறாங்க. ஸோ எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தாலுமே களம் சூப்பராக தான் இருக்கும். அவர் என்ன பேச போகிறாருங்கிற வெயிட்டிங்கும் நிறையாவே இருக்குது. ஸோ மக்களை தேடி மக்கள்கிட்ட போய் என்ன சொல்ல போகிறாரு, அவர் முப்பது நிமிஷம் பேசினார் பேசினார்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த முப்பது நிமிஷம் பேசினதே ஒவ்வொரு கண்டென்ட்டுமே வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, வேறு லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து எல்லா விஷயங்களுமே வந்து சம்பவம் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ அதனால் மக்கள்கிட்ட போய் அவர் பேசும்போது ஒவ்வொரு விஷயமே வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணும். ஸோ தம் தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணத்தை வந்து அவர் வந்து திருச்சியிலேருந்து டெல்டா மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஸோ எங்கேருந்து ஆரம்பித்தாலுமே சம்பவம் இம்பேக்ட் அரசியலில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.